Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தரங்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் கூட நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். குழம்பு இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தரங்காய் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தரங்காய், இது வந்து ஒரு கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். உணவே மருந்துங்கிற மாதிரி இது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே நல்லது. இதை வந்து வாரத்தில் ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த கொத்தரங்காவை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெட்டி வச்சுருக்கிற இந்த வந்து பெரிய வெங்காயத்தை இதை கூட போட்டு நல்லா நம்ம வந்து வதக்க போகிறோம். இதை வந்து நான் நீங்களும் கூட வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நரம்பு பிரச்சனைகளுக்கு ரொம்பவே ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சோம்பும் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் தக்காளி நம்ம கட் பண்ணி ரெண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கணும். அது கூட உப்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற கொத்தரங்காவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கின பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, லைட்டாக வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிறதுக்காக அந்த மாதிரி நம்ம வந்து ஊற்றுறோம். இதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து வேக வைக்கலாம் இதை.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வெந்துருச்சா அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு இதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம மிளகா பொடி நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் எள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணதாக இருக்கணும் எள். இப்போ ஒரு சூப்பரான கொத்தரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.